Hello friends, welcome to my channel. That's summer episode two. இதுக்கு முன்னாடி இருக்க எபிசோட் பார்க்கலன்னா பார்த்துட்டு வந்துருங்க, அப்பதான் ஸ்டோரி புரியும். இப்போ நம்ம எபிசோட் டூக்குள்ள போலாமா? எபிசோட் டூ ஸ்டார்ட் ஆகும்போதே ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னு காட்டுறாங்க. அதாவது அங்க இருந்த டாவின் வந்து இந்த ஊருக்கு பேங்காக் வரணும்னு ஆசைப்பட்டான்ல, அவன் அந்த ஐலாண்டுக்கு வந்திருப்பான். ஸோ அங்க வந்து விக்டரோட தான் அங்க இருப்பான். இந்த மாதிரி ட்ரிங்க் பண்ணிட்டு ஜாலியா இருக்கா. அந்த ஹோட்டல்ல இருக்க ஒரு பட்லர் வந்து சொல்லுவாரு, இங்க வந்து ஃபயர் ஒர்க்ஸ் நல்லா இருக்கும், ஸோ இன்னைக்கு வந்து ஃபயர் ஒர்க்ஸ் நடக்குது, நீங்க அதை டைரக்டா பாக்குறத விட ஆத்துக்கு நடுவுல அந்த படகுல நின்று பார்க்கும்போது இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்ல, டே உனக்கு ஓகேவா நம்ம போலாமான்னு சொல்ல, ஆமாடா இதெல்லாம் க பாக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை, அதுக்காக தான் நீங்க வந்திருக்கேன், ஸோ போலாம் அப்படின்னு சொல்ல, சரி எங்களுக்கு போட் அரேஞ்ச் பண்ணி கொடுங்கன்னு விக்டர் சொல்ல, அந்த ஆள் அந்த பக்கம் போயிட்டாரு. ட்ரிங்க் பண்ணிட்டு ஹாப்பியா இருக்கு டாவினுக்கு. அவன் ஆசைப்பட்டபடி அவனுக்கு பிடிச்ச மாதிரி வாழணும்னு தானே வந்திருப்பான். அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த படகுல போய் உட்கார்ந்துருப்பாங்க. ஓகேவாடா உனக்கு, இல்ல நம்ம திரும்பி போயிடலாமா அப்படின்னு சொல்ல, இல்ல இல்ல எனக்கு இதை பார்த்துட்டு தான் போகணும், ரொம்ப அழகா இருக்குடா, ஹாப்பியா இருக்கு, இப்ப தாண்டா எனக்கு புரியுது என்னோட லைஃப்ல என்னெல்லாம் நான் மிஸ் பண்ணிருக்கேன்னு, எவ்வளவு ஹாப்பியா இருக்கு தெரியுமான்னு சொல்ல, நீ பிரின்ஸ் பிரின்ஸ் ஆக போறடா அராந்தாக்கு, ஞாபகம் இருக்குல்ல அப்படின்னு சொல்லி கேட்க, எனக்கு தெரியும்டா, இருந்தாலும் நான் சில டைம் யோசிப்பேன் தெரியுமா, என்னோட லைஃப் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்குன்னு, எனக்கு பிடிச்ச மாதிரி ஆர்டரியான ஒரு வாழ்க்கை வாழணும்னு ஆசைப்படுவேன், எப்பயுமே மறந்துட்டு நான் எதுவுமே எதிர்பார்க்காதபடி என்னோட ஃபேமிலிக்காக மட்டுமே நான் வாழ்ற மாதிரி இருக்கு, ஒருத்தரோட கட்டுப்பாட்டிலேயே இருக்கிற மாதிரி இருக்கு, எனக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கை எனக்கு கிடைக்கல, பட் அது நடக்காதுன்னு எனக்கு தெரியும்னு சொல்ல, நடக்கும்டா அது எல்லாமே நடக்கும், நீ ஆசைப்பட்டபடி நடக்கும் அப்படிங்கிற மாதிரி விக்டர் சொல்றான். பட் என்ன பண்றதுடா, நடக்கணும்னு நினைச்சாலும் ஆனா ரியாலிட்டின்னு பார்த்தா நான் திரும்ப போய் தானே ஆகணும், கண்டிப்பா நான் போகணும்ல அப்படின்னு சொல்ல, கரெக்டா ஃபயர் ஒர்க்ஸ் வந்துருச்சு. ஃபயர் ஒர்க்ஸை பார்த்தோன்னே ஹாப்பி ஆயிடுச்சு. பாருடா நீ ஆசைப்பட்டபடி எல்லாமே வந்துருச்சுன்னு சொல்ல, ஆமாடா எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு, இவ்வளவு தூரம் என்ன கூட்டிட்டு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்னு சொல்லி விக்டருக்கு thanks சொல்லிட்டு அப்படியே டாவின் வந்து அந்த ஃபயர் ஒர்க்ஸ்ல ரசிச்சிட்டு இருக்கான். அப்புறம் இப்ப நடந்ததுதான் காட்டுறாங்க. ஏய் வே எந்திரி எந்திரின்னு சொல்லி அவளை எழுப்பிட்டு இருக்கான் லாவா. அவன் படுத்தே இருக்கான், அப்போடா அப்படின்னு சொல்லிட்டு எந்திரின்னு சொன்னா எந்திரிக்க மாட்டியா, என்ன உனக்கு என்ன வேணும், சும்மா எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்க, இது என்னோட ரூம்டா, என்னடா லூசு மாதிரி பேசுற, போனா போட்டு உனக்கு ரூமு பெட்டு எல்லாம் கொடுத்தா என்ன திட்டிகிட்டே இருப்பியான்னு சொல்ல, இங்க பாரு எனக்கு மெமரி வந்து வர வரைக்கும் நான் இப்படிதான் இருப்பேன், என்ன டிஸ்டர்ப் பண்ணாதன்னு சொல்லி போய் படுக்கிறான். ஓ ஓவரா பண்றேடா நீ, என்னால முடியல, ஒழுங்கா வா, நான் குடுக்குற வேலையெல்லாம் நீ பண்ணணும்னு சொல்ல, நீ குடுக்குற வேலையை நான் எதுக்கு பண்ணணும், அதெல்லாம் பண்ண முடியாதுன்னு சொல்ல, பண்ணிதான் ஆகணும்னு சொல்ல, அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஜட்டிக்கு சண்டை போட்டுட்டு இருக்கானுங்க. அதாவது யூஸ் பண்ற ஜட்டியை யூஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி வேணும்னே வேவ் கத்துறான். ஏ என்னோடதுடா யூஸ் பண்ணிக்கடா அப்படின்னு சொல்லி கொடுக்க, அதெல்லாம் எனக்கு பிடிக்காது, எனக்கு புதுசு வாங்கி கொடுன்னு சொல்ல, இல்ல என்னோட தான் யூஸ் பண்ணணும், என்னால முடியாது, நான் யாரோடையும் ஷேர் பண்ண மாட்டேன், எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி அவன் சொல்றான். சரி இப்ப என்ன பண்ணலாம், உனக்கு வேணும்னா புதுசா தான் போய் வாங்கணும், வாங்கிக்கலாமா அப்படின்னு சொல்ல, எனக்கு புது ட்ரெஸ் வாங்கி கொடு அப்படிங்கிற மாதிரி அவன் கத்திக்கிட்டு இருக்கான். அப்புறம் திட்டிகிட்டே அந்த பக்கம் லாவா போக முறைச்சிக்கிட்டே அவன் பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு இவனும் போறான். எப்படியே வர்றியா இல்லையா, சீக்கிரம் வந்து தொலை அப்படிங்கிற மாதிரி கத்திட்டே இருக்க, அவனும் ஒரு ட்ரெஸ் போட்டுட்டு அப்படியே வரான். அது லாவாவோட ட்ரெஸ் போல கலர் கலரா இருக்கு, சுத்தமா அவனுக்கு பிடிக்கவே இல்லை. என்னடா ட்ரெஸ் இது, நல்லாவே இல்ல, போய் போய் இந்த மாதிரி எடுத்து கொடுத்துருக்க, டேய் இது உனக்கு ரொம்ப அழகா இருக்குடா, எனக்கு இருக்கிற ட்ரெஸ்லயே உனக்கு அழகான ட்ரெஸ் இதுதான், வா வா அப்படின்னு சொல்லி கூப்பிட டென்ஷனா இருக்கு. முறைச்சுக்கிட்டே நின்னுட்டே இருக்கான் டாவின். ஏ வே வர்றியா இல்ல நான் ஓடவா, இல்ல உனக்கு ரெட் கார்பெட் போட்டு வரவேற்கணுமா அப்படின்னு சொல்ல, போ நீ போ, என்ன டச் பண்ணாம பேசு நானே வரேன் அப்படின்னு சொல்ல, சரி வந்து தொலை அப்படிங்கிற மாதிரி லாவா காத்திட்டு அவன் போய் வண்டியில ஏறான். சரி ஓகேன்னு சொல்லி இவனும் பக்கத்துல போய் உட்காந்துட்டான். ஒரு மாதிரி இருக்கு. அதாவது வேவுக்கு இந்த இடமே பிடிக்கல. சரி விண்டோவை க்ளோஸ் பண்ணுன்னு சொல்ல அவனுக்கு எப்படி அதை க்ளோஸ் பண்ணும், அதை எப்படி இறக்கி விடணும்னு எதுவுமே தெரியல போல. அப்படியே நோண்டிக்கிட்டே இருக்கான். கையெடு அந்த பக்கம் அப்படிங்கிற மாதிரி திட்டிட்டு லாவாவே போறான். போய் விண்டோவை அப்படியே மேலே ஏத்தி விட்டுட்டு இருக்கான். ரெண்டு பேரும் க்ளோஸா இருக்க மாதிரி இருக்கு. வேவுக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்கு, அவனை பாத்துட்டே இருக்கா. இவன் பக்கத்துல க்ளோஸா போய் அவனை பாத்துட்டே இருக்க அப்படியே ஒரு மாதிரி இருக்கு லாவாக்கு. போதும் எல்லாத்தையும் நானே உனக்கு செய்யறேன், ஒரு வேலையும் நீ செய்யாத அப்படின்னு சொல்ல, நீ என்ன எப்பயுமே திட்டிக்கிட்டே இருக்க அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் ஆர்கியூ பண்ணிட்டே தான் போறானுங்க. அதுக்கப்புறம் அப்படியே வேவுக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு, எதுவுமே பேசல. ட்ரெஸ் எல்லாம் வாங்கலாம் தானே போறாங்க. அங்க போய் பார்த்தா செகண்ட் ஹேண்ட் ட்ரெஸ் எல்லாம் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு அங்க போட்டிருக்காங்க. அதுல ஏதாவது ஒண்ணு பார்த்து செலக்ட் பண்ணான்னு இவனுக்கு அதை தான் செலக்ட் பண்ணிட்டு இருக்கானுங்க. அது எதுவுமே பிடிக்கவே இல்லை. இது என்ன ஸ்மெல்லு கூட நல்லா இல்ல, நல்லாவே இல்லைன்னு சொல்லிட்டு வேவ் காத்திக்கிட்டே இருக்கான். அதுவா, அது ரொம்ப முக்கியமான ட்ரெஸ், இங்க இருக்கிற ட்ரெஸ் எல்லாமே செகண்ட் ஹேண்ட் ட்ரெஸ் தெரியுமா, அது மட்டும் இல்லாம இதெல்லாம் ஸ்பெஷல் ட்ரெஸ், சில ட்ரெஸ்ஸ யாராவது போட்டுட்டு செத்து போயிருப்பாங்க, அவங்களோட ட்ரெஸ் எல்லாம் உனக்கு கிடைக்கிறதே அற்புதம் அதிசயம், இந்த மாதிரி ட்ரெஸ்ஸை செலக்ட் பண்ணி எடுத்துக்கோ, நீ கையில வச்சிருக்க பாத்தியா இந்த ட்ரெஸ் ஒரு டெட் பாடியோட ட்ரெஸ், அதுல இருக்கிறதெல்லாம் பிளட், கோஸ்ட் பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வரும்னு சொல்லிட்டு ஓவர லாவா பேசுறான். இதெல்லாம் கேட்கும்போது இந்த ட்ரெஸ் சுத்தமா பிடிக்கவே இல்லை, இந்த இங்க இருக்கிற ட்ரெஸ் எல்லாம் எனக்கு இந்த ட்ரெஸ் எதுவுமே பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த பக்கம் வச்சுட்டு நின்னுகிட்டே இருக்கிறாங்க டாவின்னு. இப்ப வேற ட்ரெஸ் நீ செலக்ட் பண்றியா இல்ல என்னோட ட்ரெஸ்ஸே போடுறியான்னு சொல்லாச்சே, இதெல்லாம் ஒரு ட்ரெஸ் ஆங்கிற மாதிரி வேற ட்ரெஸ் போய் கையில் எடுக்கிறான். இது இது ரொம்ப சூப்பர் தெரியுமா, ஒரு லவ்வருக்கு சர்ப்ரைஸ் பண்றதுக்காக வந்து செத்து போனமே அவனோட ட்ரெஸ் தான் உன் கையில இருக்கு, கண்டிப்பா இந்த ட்ரெஸ் உனக்கு ரொம்ப ஷூட் ஆகும்னு நினைக்கிறேன், இந்த மாதிரி ஷர்ட் உன் கையில இருக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்ல, இங்க பாரு பேயை நினைச்சு நான் எதுவும் பயப்படல, எனக்கு பேய் மேல நம்பிக்கையும் கிடையாது, ஆனா எனக்கு இந்த ட்ரெஸ் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா அந்த பக்கம் போறான். ட்ரெஸ் வேணாமான்னு அவனை பார்த்து லாவா சிரிச்சிட்டு இருக்கா. அந்த கடையோட ஓனர், நீ பேசுறத நான் கேட்டுட்டு தான் இருக்கேன், ஓவரா பேசுற, இதுக்கு மேல ஏதாவது பேசுனா கடையில இருந்து தூக்கி வெளியே அனுப்பிடுவேங்கிற மாதிரி அவர் கத்த, சாரி சார் சாரி சார்னு சொல்லிட்டு ஐயோ வேணாம் அவன் வேற ஓடிட்டானுன்னு சொல்லி அங்க வந்து பார்த்தா அங்க ஃப்ரெஷ்ஷா இருக்கும்ல நியூ ட்ரெஸ்ஸஸ் இருக்கு, அது எல்லாமே காஸ்ட்லி சிக்ஸ் பிப்டி ஃபோர் பிப்டின்னு இருக்கு. எனக்கு இந்த ட்ரெஸ் தான் வேணும்னு சொல்ல, இந்த ட்ரெஸ்ஸா இதெல்லாம் காஸ்ட்லிப்பான்னு சொல்ல, பரவாயில்ல எனக்கு இந்த ட்ரெஸ் தான் வேணும், நான் வேலை பார்த்து கூட உனக்கு பணம் கொடுப்பேன், ஆனா எனக்கு இந்த ட்ரெஸ் தான் வேணும், அந்த ட்ரெஸ்ல பேய் இருக்குன்னு சொன்னீல அந்த ட்ரெஸ் எதுவுமே எனக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றான் தேவு. டேய் இதுக்கெல்லாம் காசு அதிகம்டா, அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு இந்த ட்ரெஸ் தான் வேணும்னு சொல்ல, ஓவரா பண்றடா நீ அம்னீசியா அம்னீசியான்னு சொல்லி என்ன வேலை வாங்குறியா அப்படிங்கிற மாதிரி லாவா கத்திட்டு இருக்கான். இங்க இருக்க ட்ரெஸ்க்கெல்லாம் பே பண்ணி வாங்கு, நான் உனக்கு பணம் தரேன், வேலை பார்த்து கூட கொடுக்குறேன், ஆனா அந்த ட்ரெஸ் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற ரெண்டு மூணு ட்ரெஸ்ஸை செலக்ட் பண்ணிட்டு இதை வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு வேகமா அந்த பக்கம் அப்படியே போறான் வேவு. அட பாவி ஓவரா திமிரா இருக்கான் பாருங்கிற மாதிரி புலம்பிட்டு லாவா நின்னுட்டு ஒரு கேப்பை கையில இருக்கு, இன்னொரு கேப் கீழே வந்துருச்சு. ஒரு ஆள் அந்த கேப் எடுத்து இப்படி வேவ் கையில கொடுத்துட்டு வேவை பார்த்துட்டு ஒரு மாதிரி ஷாக்கா இருக்கு. டக்குன்னு அந்த பக்கம் போறாரு. யாரா இருந்தாலும் என்னை பார்த்து முறைச்சிட்டே போறாருங்கிற மாதிரி வேவ் அப்படி யோசிச்சுக்கிட்டே நிக்கிறான். அதுக்கப்புறம் கேப்பும் கையில வச்சு பாத்துக்கிட்டே இருக்கான். ஒரு வழியா அங்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் அந்த சீனை கட் பண்ண இங்க பார்த்தா டாக்டர் வந்து ஒரு கேம்ப் மாதிரி அரேஞ்ச் பண்ணி எல்லாருக்கும் இப்ப அந்த மழைலாம் வருது, ஓசோன் பக்கத்துல இருக்காங்க, நோயெல்லாம் வருதுல்ல, அதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணி சுகர் இருக்கிறவங்கள செக் பண்ணிக்கலாம்னு சொல்லி மெடிக்கல் கேம்ப் மாதிரி போட்டிருக்காரு. ஸோ டாக்டர் எல்லாருக்குமே வந்து நோட்டீஸ்லாம் கொடுத்துட்டு அதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன். இதே இடத்துக்கு நம்ம சார் பெங்கு இருக்காரு. பெங் அப்படியே டாக்டர் கிட்ட வந்து நான் ஹெல்ப் பண்ற கூடன்னு சொல்லிட்டு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கான். ரெண்டு பேரும் லவ் பண்றாங்கிறது ஆல்மோஸ்ட் நிறைய பேருக்கு தெரியும் போல, பாதி பேருக்கு தான் தெரியாது. இவன் நிறைய ஹெல்ப் பண்ணிட்டே இருக்கான். அதெல்லாம் பார்க்கும்போது கண்ணிலேயே ரெண்டு பேரும் பாத்துக்கிறாங்க, சிரிச்சுக்கிறாங்க. அப்படியே இவங்க மூமெண்ட்டே ஹாப்பியா போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு அங்க இருந்து எல்லா நர்ஸ் எல்லாம் கிளம்புறாங்க. சரி இங்க கூட சாப்பிட வரீங்களான்னு டாக்டர் கிட்ட கேட்க, இல்ல எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, இதெல்லாம் எடுத்து வைக்கணும்ல, சோ நீங்க போங்க, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேங்கிற மாதிரி டாக்டர் சொல்ல, சரி ஓகேன்னு சொல்லிட்டு கிராட்டும் மத்த ரெண்டு பேரும் போயிட்டாங்க. அங்க இருக்க திங்ஸ் எல்லாம் எடுத்து அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காரு நம்ம டாக்டர் சார். திடீர்னு பார்த்தா அந்த இடத்துக்கு அங்கிள் பெங் வந்து நிக்கிறான். வந்தோடனே சார்னு சொல்லிட்டு பின்னாடி போய் ஹக் பண்ணிக்கிறான். டே என்னடா பண்ற, என் பாய் ஃப்ரெண்ட் இன்னைக்கு ரொம்ப சூப்பரா இருக்கான், ஆனா ரொம்ப டயர்டா இருக்க மாதிரி இருக்குன்னு சொல்ல, ஆமா நிறைய பேர் இருக்காங்க, சோ எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணல, எனக்காக நீயும் ஹெல்ப் பண்ணலன்னு சொல்ல, ஆமா என்னோட பாய் ஃப்ரெண்ட் என்ன சொன்னாலும் நான் பண்ணுவேன், ஏன்னா என் பாய் ஃப்ரெண்ட் எனக்கு ரொம்ப பிடிக்கும் தெரியுமா, யாருமே உன்னை பார்க்க கூடாதுல்ல, அதனாலதான் யாராவது உன்னை பார்த்தாங்க தூக்கி சார்க்குக்கு ஃபுட்டா போட்டுருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, நீ வாய மூடு அப்படி எல்லாம் பேசாதன்னு சொல்ல, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, நம்ம சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்க போறோம், நம்மளை பத்தி எல்லாருமே புரிஞ்சுக்க போறாங்க, அது உனக்கு ஞாபகம் இருக்குல்ல, அதுக்கு முன்னாடி நீ என் வீட்டுல பர்மிஷன் வாங்கணும், சோ இப்ப நீ என்ன சொல்ற, உன் பேரண்ட்ஸ் கிட்ட பேச சொல்றியா, சரி டௌரி எவ்வளவு கொடுக்கணும், டௌரியா, டௌரி எவ்வளவு கொடுத்தாலும் ஓகே, நீ தான் ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்கியே, உனக்காக நான் எவ்வளவு வேணாலும் கொடுப்பேன், கொடுக்க ரெடியா இருக்கேன்னு பெங்கு சொல்றான். அதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல இதெல்லாம் தூக்கிட்டு வா புடி அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் அவன் கையில கொடுத்துட்டு போடா அப்படிங்கிற மாதிரி அவனை புடிச்சு தள்ளிட்டே அப்படி டாக்டர் போக, அப்புறம் இங்க பார்த்தா ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தான்ல, அமைதியா உட்கார்ந்து இருக்கிறான் அங்க வேவு. என் ட்ரெஸ் எல்லாத்தையும் போய் தொடச்சிரு, துவைச்சு வை என்ன சரியா, நீங்க இருக்கணும்னா கொடுக்குற வேலையெல்லாம் பார்த்துதான் ஆகணும், எல்லா ட்ரெஸ்ஸையும் துவைப்பேன், இந்த அண்டர்வேர்லாம் நான் துவைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கையில எடுத்து காட்டிட்டு இருக்கான். ஏ அது நல்லா துவைக்கணும் சரியா, அது துவைச்சுதான் ஆகணும், வேற வழி இல்லைங்கிற மாதிரி லாவா கத்துறான். ஏண்டா ஓவரா தாண்டா வேலை கொடுக்குறேங்கிற மாதிரி அவனை பார்த்து முறைச்சிட்டே இருக்கான். அப்படியே வேவுக்கு செம்ம டென்ஷனா இருக்கு. போய் துவ சரியா, சீக்கிரம் போய் துவைச்சிட்டு வா, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, நீ எல்லா வேலையும் முடிச்சுட்டு வா, நான் ரெஸ்ட் எடுக்கிறேங்கிற மாதிரி இவன் பாட்டுக்கு போய் ஸ்விங்ல போய் படுத்துட்டான். அப்புறம் இவனும் சரி ஓகே அவன் சொன்ன வேலையை பண்ணலான்னு சொல்லி போறான். அதெல்லாம் கையில தான் துவைக்கணும்னு சொல்லிட்டான். ஸோ அந்த அண்டர்வேர் எடுத்து கையில துவைச்சிக்கிட்டு இருக்கான் வேவ். ஆனா அவனுக்கு கடுப்பா இருக்கு, கோபத்துல அதை அப்படியே வச்சு அழுத்தி அழுத்தி தேய்ச்சிக்கிட்டே இருக்கான். அப்புறம் டென்ஷனா இருக்கா. அங்க இருந்து வேகமா ஒரு பிரஷ் எடுக்கிறான், அதுல வச்சு அப்படியே தேய்ச்சிக்கிட்டே இருக்கான். இவன் ஜாலியா பாட்டு கேட்டுட்டே இருக்கான். அப்படியே டென்ஷனாவே அவன் துவைச்சு முடிச்சுட்டான். காய போடும்போது பார்த்தா அதுல ஒரு ஓட்டை. ஏன்டா கையில துவைச்சு எதுக்குடா இவ்வளவு பெரிய ஓட்டை, அதுல ஒரு அழுக்கு இருந்ததா அதனால பிரஷ் போட்டேன், அதான் அது கிழிஞ்சு போச்சு, சாரி என்ன மன்னிச்சிருன்னு சொல்ல செம்ம கடுப்பா இருக்கு. டேய் இது என்னடா, இது ஏன்டா இப்படி ஓட்டையா இருக்கு, என் டிஷர்ட்ல ஏன்டா இப்படி ஓட்டை பண்ணிருக்கேன்னு சொல்லி கேட்க, நான் என்ன பண்றது, எல்லாத்துக்குமே பிரஷ் போட்டேன் ஓட்டையாயிடுச்சு, இதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து எல்லா வேலையும் பார்க்கலாம்னு சொல்ல செம்ம டென்ஷனா இருக்கு லாவாக்கு. முறைச்சுக்கிட்டே இருக்கான். சரி ஓகே என்னோட வேலையை நான் முடிச்சிட்டேன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போயிட்டான் வேவ். ச்சே அவன் கிட்ட கொடுத்தேன் பாரு, நானே பண்ணிருக்கலாங்கிற மாதிரி லாவாக்கு கடுப்பா இருக்கு. அதுக்கப்புறம் அந்த போட்ல இருக்க கீழே இருக்கிற அதை என்னமோ உப்பு மாதிரி இருக்கு, அது எல்லாத்தையும் போய் கரைச்சி கரைச்சி இறக்கணும் போல.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம லாவா அந்த வேலையை பண்ணிருப்பா, சரியாவே பண்ணிருக்க மாட்டான். இப்ப பார்த்தா இவன் பண்ண வச்சுட்டு அவன் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான். இப்படி எடா பண்ணுவ தள்ளுடா அப்படிங்கிற மாதிரி டென்ஷனா கத்திட்டு லாவா ட்ரை பண்ணி இந்த மாதிரி பண்ணணும், அப்பதான் ஸ்க்ரப் பண்ணா எல்லாம் போகும். அதை விட்டுட்டு மெதுவா பண்ணிட்டு இருக்க, இந்த மாதிரி ஹார்டா பண்ண தெரியாத உனக்கு அப்படின்னு சொல்ல, எனக்கு இவ்வளவுதான் தெரியும்னு சொல்ல, சரி ஒரு ஸ்பாஞ்ச் எடுத்து போய் அந்த போட்டெல்லாம் நல்லா தொடச்சி வை அப்படின்னு சொல்ல, சரி ஓகேன்னு அவனும் போறான். ஸ்பாஞ்ச் எடுத்துட்டு இப்படி ஸ்லோ மோஷன்ல போக, டேய் இப்படிதான் துவைச்சா எப் தொடச்சா எப்படிடா துடைக்க முடியும் தள்ளுடா அப்படிங்கிற மாதிரி அவன் கையை பிடிச்சிட்டு ஒரு செகண்ட் அப்படியே அவனை பார்க்க, அவனும் அவனை பாக்குறான். அப்படியே ஒரு மாதிரி கொஞ்சம் கண்ணு மட்டும் பாத்துக்குது. தள்ளு நான் சொல்ற மாதிரி பண்ணுன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு வேலையும் சொல்லிட்டு இருக்கான். ஆனா சுத்தமா வேவுக்கு அதெல்லாம் பண்ண விருப்பமே இல்ல. சிம்பிளான வேலையை கூட ஒழுங்கா பண்ண தெரியல, ஒண்ணுல என்ன பண்றது, தண்ணி கொஞ்சம் ஊத்துன்னு சொல்ல தண்ணி எடுத்து இவன் முதுகுல ஊத்தி விட்டான். கடுப்பாயிடுச்சு லாவாக்கு. திருப்பி அவனை பார்த்து முறைச்சிட்டே இருக்க, ஏன் இந்த மாதிரி பண்ற அப்படின்னு சொல்லி கேட்க, எனக்கு இவ்வளவு வேலை தான் தெரியும், இதை விட வேற வேலையே எனக்கு செய்ய தெரியாதுங்கிற மாதிரி சொல்ல, ஓவரா தாண்டா பேசுற நீ, உனக்கு என்ன வேலை கொடுத்தாலும் ஒழுங்கா பண்ண மாட்டேங்கிற, கடைசியில என்ன பண்ணி வச்சிருக்க பாருன்னு சொல்ல, அந்த பக்கம் வேவ் போயிட்டான். கடுப்பா இருக்கு லாவாக்கு. அதுக்கப்புறம் அவன் போய் ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு அங்க இருந்து அந்த ட்ரக் எடுத்துக்கிட்டு இருக்கான் போல இருக்கு. இதை வந்து வேவ் பாக்குறான். வேவுக்கு புரியுது இது ட்ரக்னு. எதுக்குடா இந்த மாதிரிலாம் பண்ற, இது தப்பு, இதெல்லாம் எடுத்துக்காத அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இது ட்ரக்ஸ் கிடையாது, இது வந்து ஹெர்பல் தான், இது நல்லதான் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். பட் இது வேணாம், இது ரொம்ப தப்பு, இது உனக்கு தான் கஷ்டம், சொல்றதை புரிஞ்சுக்கோ, இது தப்புனா தப்பு, இதை விட்டுரு அப்படின்னு சொல்ல, இங்க பாரு எனக்கு பிடிச்சதை நான் பண்ணுவேன், என் மேல உனக்கு அக்கறைலாம் தேவையில்லை, என்கிட்ட நீ என்ன சொன்னாலும் அதை நான் கேட்கவும் மாட்டேன், இதை பத்தி அங்கிள் கிட்ட ஏதாவது சொன்ன அவ்வளவுதான்னு சொல்ல, அங்கிள் கிட்ட சொல்லக்கூடாதுன்னு நினைச்சா அப்ப நீ பண்றது தப்புன்னு உனக்கு புரியுதுல்ல, எதுக்கு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கிற மாதிரி வேவ் கேக்குறான். நான் அப்படிதான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு அவன் மூஞ்சிலே ஊதி விட என்னமோ பண்ணி தொலைங்கிற மாதிரி திட்டிட்டு வேகமா அந்த பக்கம் போயிட்டான். இவன் பாட்டுக்கு அப்படியே வெளியே இருக்க சோஃபால படுத்துட்டு ட்ரக்ஸை வந்து ஸ்மோக் பண்ணிட்டு இருக்கான். அங்க ஒர்க் பண்ணலான்னு சொல்லிட்டு அப்படியே வேவ் போறான், அதெல்லாம் தொடச்சி வைக்கலான்னு. அப்புறம் அங்க பார்க்கும்போது ஒரு டேப் ரெக்கார்டர் மாதிரி இருக்கு. காதுல ஹெட்போன் போட்டு பாட்டு கேட்டுட்டே அவன் பாட்டுக்கு இது ஏதோ பண்றான். ஒரு புக் எடுப்பான். அதுக்கு முன்னாடி ஒரு புக்கை ஓபன் பண்ணி பார்க்கும்போது அரான் தான் அதுல இருக்கும். அந்த பேங்காக்கு அதை சுத்தி இருக்க ஐலாண்டோட எல்லா எல்லா பிக்சர்ஸும் அதுல இருக்கும். அதை பார்த்துட்டு இவன் மனசுக்குள்ள ஏதோ தோணும். அதுக்கப்புறம் ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிட்டு டக்குன்னு அந்த மூடி அந்த பக்கம் வச்சுட்டு இவன் பாட்டுக்கு இவனோட வேலையை பார்த்துட்டு இருப்பான். பாட்டு கேட்டுட்டே தொடச்சிட்டே இருக்கும்போது அங்கிருந்து ஒரு இது வாஷ் ஃப்ளவர் வாஷ் கீழே விழுந்து உடஞ்சிருச்சு போல. திடீர்னு சத்தம் கேட்கவும் குடுகுடுன்னு ஓடி வந்து அங்க பாக்குறான் லாவா. என்னடா பண்ணி வச்சிருக்க, அது இது உடஞ்சு போச்சுன்னு சொல்ல, உடஞ்சு போச்சுன்னு ஈஸியா சொல்ற, இது எவ்வளவு காசு தெரியுமா, அங்கிள் இதெல்லாம் பார்த்து பார்த்து வச்சிருக்காரு, அங்கிளுக்கு சுத்தமா பிடிக்காது, நீ இந்த மாதிரி பண்ணேன்னு தெரிஞ்சது அவ்வளவுதான், சரி நான் இந்த மாதிரி பண்ணேங்கிறத நீ சொல்லக்கூடாது, இல்ல உனக்கு இதுக்கு காசு வேணும்னா நான் வேலை பாக்குறேன்னா அந்த காசு எடுத்துக்க, வேலை பாக்குற காசா ஈஸியா சொல்ற, ஏன்டா இந்த மாதிரிலாம் பண்றேன்னு சொல்லி கத்திக்கிட்டே இருக்க, இப்ப என்ன என்ன பண்ண சொல்ற, தெரியாம கைப்பட்டு உடஞ்சிச்சு, இதை பத்தி நீ அங்கிள் கிட்ட சொல்லக்கூடாது, அப்படி சொன்ன நீ ஸ்மோக் பண்ணதை நான் சொல்லுவேன்னு சொல்ல, பிளாக்மெயில் பண்றியா என்ன அப்படிங்கிற மாதிரி லாவா கத்துறான். ரெண்டு பேருக்குள்ள ஆர்குமெண்ட் போயிட்டே இருக்கு. செம்ம கடுப்பாயிடுச்சு லாவாக்கு. இதுக்கு மேலேயும் நான் இங்க இருக்க மாட்டேன், இந்த மாதிரி இருக்கணும்னு எனக்கு அவசியமே கிடையாது, உன்ன மாதிரி மெமரி லாஸ் ஆன ஒரு பேஷண்ட்டை பாத்துக்கிற வேலை எனக்கு தேவையே இல்லை, நான் பேங்காக்கு போறேன், நான் அங்கேயே போய் நிம்மதியா இருக்கேன்னு சொல்லிட்டு அவன் திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு அந்த பக்கம் போறான். நீ போக கூடாது, நீங்க வந்து உன்னை போறதுக்கு நான் அலோவ் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு, ஏன்னா நீ பெரியவனா, நீ சொன்ன நான் கேட்கணுமா, என்னால நீ சொல்றதெல்லாம் கேட்க முடியாது, நான் போறேன்னு சொல்ல, நான் உன்னை போக விட மாட்டேன்னு சொல்லி அவன் அப்படியே முன்னாடி போய் நிக்கிறான். அப்புறம் வேகமா ஆர்குமெண்ட் போயிட்டே இருக்கா. அவனை போக விடக்கூடாதுங்கிறதுக்காக ஒண்ணு ஒண்ணு பார்த்து பண்ணிட்டே இருக்க. டக்குன்னு பார்த்தா இவனோட மொபைல் போய் அங்க பக்கத்துல இருக்க பூல்ல விழுந்துருச்சு. அதை எடுத்துட்டு வா அப்படிங்கிற மாதிரி லாவா சொல்றான். நான் போனா நீ மறுபடியும் போயிருவ, நீ அந்த பக்கம் போயிருவ, நான் போக மாட்டேன், போய் எடுத்துட்டு வா, எடுக்க மாட்டேன்னு சொல்ல ரெண்டு பேரும் ஆர்கியூ பண்ண டக்குன்னு வேவை தூக்கி அந்த ஸ்விம்மிங் பூலுக்குள்ள போட்டுட்டான். போய் எடுத்துட்டு வாடா என் மொபைல் அப்படின்னு. சரி ஓகேன்னு சொல்லி அவனும் எப்படியோ தேடி தேடி மொபைல் எடுத்துட்டான். இந்தா அப்படின்னு சொல்லி கொடுக்க திட்டிக்கிட்டே அதை வாங்கலான்ட்டு லாவா அப்படியே கை நீட்டுறான். பக்கத்துல வந்து கொடு அப்படின்னு சொல்ல, இந்தா அப்படின்னு சொல்ல, நீ எந்த ட்ரிக்கு யூஸ் பண்ணாலும் முடியாது, ஒழுங்கா குடுன்னு சொல்ல, டக்குன்னு அவன் கையை பிடிச்சி இழுக்க அவனும் உள்ள விழுந்துட்டான். என்ன தைரியம் தான் என்னை பிடிச்சி இழுத்துருப்ப அப்படின்னு சொல்லிட்டு, இதே ட்ரெஸ்ல நான் எப்படா போவேன், நீ போக கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி நான் பண்ணேன், நான் சொல்ற ஆர்டர் தான் ஃபைனல் அப்படின்னு சொல்ல, நீ சொன்னா நான் கேட்கணுமாங்கிற மாதிரி பக்கத்துல க்ளோஸா போறான். ஒரு செகண்ட் ரெண்டு பேரும் க்ளோஸா ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்துக்கிட்டே இருக்கா. கரெக்டா அங்கிள் வராரு. என்னடா நடக்குது இங்கன்னு சொல்லி கேட்க ரெண்டு பேருக்கும் ஷாக்கா இருக்கு. அதுக்கப்புறம் தண்ணில இருந்து வெளியே வந்துட்டானுங்க. அரிசியை தூக்கி மொபைல போட்டுட்டு அப்படியே அமைதியா அங்க உட்கார்ந்து இருக்கிறாங்க வேவு. என்னால இதுக்கப்புறம் என்னெல்லாம் பாத்துக்க முடியாது, நான் இங்க இருக்கவும் மாட்டேன்னு சொல்ல, ஓ அப்படியா, உன் அம்மா சொன்னது கரெக்ட் தான், நீ எதுக்குமே யூஸ் ஆக மாட்டேன்னு சொன்னாங்க, ஒரு வாரம் கூட நீ இங்க இருக்க மாட்டேன்னு சொன்னாங்க, அதே மாதிரி நடந்துச்சு, இன்னும் உன் அம்மாக்கும் மேல நம்பிக்கை இருக்கு, அட்லீஸ்ட் நீ ப்ராப்ளம் பண்ணாம இருப்பேன்னு நினைச்சாங்க, ஃபர்ஸ்ட் வீக்லயே நீ போயிருவேன்னு நினைச்சு இப்ப ரெண்டு வாரம் இங்க இருந்துட்ட, நான் கொஞ்சம் மேல நம்பிக்கை வச்சேன் நீ உன் அப்பா மாதிரி இங்க இருப்பேன்னு, ஆனா நீ அப்படி இல்லைன்னு சொல்ல, என் அப்பாவை பத்தி எதுக்கு நீ பேசுற, எல்லாம் புரியுது, நீ பண்ண எல்லாமே எனக்கு தெரியும், உன்னை பத்தி இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன், உன் அப்பா மாதிரி நீ கிடையாதுன்னு சொல்ல, எதுக்கு இப்படி என் அப்பாவை பத்தி பேசுற அப்படிங்கிற மாதிரி டென்ஷன் ஆயிடுச்சு. அப்படியே லாவா கத்திட்டே இருக்கான். ஆமா உன் அப்பா ரொம்ப கைண்டானவர், எல்லாருக்குமே நல்லது பண்ணணும்னு நினைப்பாரு தெரியுமான்னு சொல்ல, அவன் போனா போட்டு விடுங்க, நான் ஹாஸ்பிட்டலுக்கே போய்க்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வேவ் சொல்ல, வேவ் நீ எங்கேயும் போக வேணாம், நீங்க தான் இருக்கணும், உன்னை பாத்துக்க எனக்கு தெரியும், எனக்கு எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் என்னோட வாக்கை காப்பாத்துவேன், உன்னை நான் சரி பண்ணி உன் வீட்டுக்கு அனுப்புவேங்கிற மாதிரி பெண் சொல்லிட்டே இருக்க. இப்பதான் புரியுது உன் அப்பா மாதிரி நீ இல்லைன்னு சொல்ல, திரும்ப திரும்ப அப்படியே சொல்லிட்டு இருக்காதேங்கிற மாதிரி லாவாக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைப்பாரு உன் அப்பா, ஆனா நீ பாரு எப்படி இருக்கேன்னு, உன்ன மாதிரி ஒரு பையனை பார்த்தா அவருக்கே பிடிக்காது, இப்பதான் எல்லாம் புரியுது, சரி வா நான் உன்னை டிராப் பண்ணிட்டு போறேன், உன் சூட் கேஸ் எடுத்துட்டு வரியா, வே அவன் சூட் கேஸ் எடுத்து கொடு, நானே கூட்டிட்டு போய் அவனை விட்டுட்டு வரேன்னு சொல்ல வேகமா பெட்டி எடுத்து இந்தான்னு வே கொடுக்குறான். அப்படியே ஒரு மாதிரி இருக்கு லாவாக்கு. டக்குன்னு அவன் கையை பிடிச்சிட்டு நான் எங்கேயும் போல, நான் இங்கேதான் இருப்பேன், இதைத்தான் நீ எதிர்பார்த்த, நான் இங்கேயே இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வேகமா அந்த பக்கம் போயிட்டான் லாவா. அப்பா எப்படியோ ட்ரிப் யூஸ் பண்ணி அவனை போக விடாம பண்ணியாச்சுங்கிற மாதிரி கொஞ்சம் நிம்மதியா இருக்கு பெண்ணுக்கு. அதுக்கப்புறம் நிம்மதியா அவன் இருக்கான். அப்புறம் இங்க பார்த்தா நம்ம லாவா பையன் தனியா உட்காந்து அப்படியே ஸ்மோக் பண்ணிட்டு இருக்கான். அவன் அப்பா கூட இருந்த அந்த மூமெண்ட் அவன் கண்ணு முன்னாடி வர மாதிரி இருக்கு. அப்பா இந்த வண்டி ரொம்ப அழகா இருக்குன்னு சொல்ல, இது எனக்கு ரொம்ப ஸ்பெஷல், கண்டிப்பா இந்த வண்டி ஒரு நாள் உனக்கு சொந்தமாகும், உனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு பர்சனை இதுல கூட்டிட்டு போகணும், எவ்வளவு ரொமான்டிக்கா இருக்கும்னு சொல்ல, அப்ப எனக்கு பிடிச்ச பர்சனை நான் சீக்கிரம் கண்டுபிடிச்சிடறேன்ப்பா, அப்பதான் அவங்கள கூட்டிட்டு இந்த வண்டியில நான் போவேன்னு சொல்லிட்டு அந்த வண்டியை பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருப்பான் லாவா. அதை யோசிச்சுக்கிட்டே உட்கார்ந்துருக்கா. அந்த இடத்துக்கு வேவ் வரான். வேவ்க்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு. அமைதியா உட்கார்ந்துருக்கான். அங்க அப்படியே பாத்துக்கிட்டே இருக்கான் லாவாவை. ஏயின்னு கூப்பிட அவன் திரும்பி பாக்குறான். உன் போனுக்கு சாரி, நான் தானே இந்த மாதிரி பண்ணிட்டேன்னு சொல்ல, பரவாயில்ல விடு, எதுக்கு அதை பத்தி பேசுற, நான் வேற ஒண்ணு வாங்கிக்கிறேங்கிற மாதிரி லாவா சொல்றான். இருந்தாலும் வேவுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. I'm sorry, நான் வேணும்னு நினைக்கல, நான் உன்னை கஷ்டப்படுத்திட்டேன்ல, முடிஞ்ச அளவுக்கு நான் சீக்கிரமா யாருன்னு கண்டுபிடிச்சு நான் இங்க இருந்து போயிடுறேன், நான் உன்னை கஷ்டப்படுத்துற அளவுக்கு இங்க இருக்க மாட்டேன், ப்ளீஸ் எனக்கு ஹெல்ப் பண்றியா, நான் யாருன்னு நான் தெரிஞ்சுக்க நீ எனக்கு ஹெல்ப் பண்ணணும்னு சொல்ல, பண்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஸ்மோக் பண்ணிட்டே இருக்காங்க. அப்படியே ஒரு மாதிரி இருக்கு. Thank you நீ சொன்னதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவனை பார்த்துட்டே இருக்க, நான் தான் ஓகே சொல்லிட்டேன்ல போ அப்படிங்கிற மாதிரி லாவா அமைதியா இருக்க. வேவுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. பேசலாமா வேணாமான்னு பதட்டமாவே இருக்கா, தயக்கமாவே இருக்கா. உன் அப்பா எங்க அப்படின்னு சொல்லி கேட்ப கேட்க, என் அப்பாவை பத்தி இப்ப எதுக்கு நீ தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்ல, நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன், ப்ளீஸ் சொல்லு, உன் அப்பா யாரு எங்க இருக்காருன்னு சொல்ல, என் அப்பா இறந்து போயிட்டாரு, போதுமா, இதுக்கப்புறம் இதை பத்தி எதுவும் பேசாதன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி இருக்கு லாவாக்கு. அவன் பாட்டுக்கு ஸ்மோக் பண்ணிட்டே இருக்கான். சோ அவனை கஷ்டப்படுத்துற மாதிரி பேசிட்டோங்கிற மாதிரி வேவுக்கு ரொம்ப ஒரு மாதிரி கில்ட்டியா இருக்கும் போல. அவன் ஷோல்டர்ல ஒரு செகண்ட் கை வச்சுட்டு அவனை பார்க்க லாவாக்கு ஷாக்கா இருக்கு. லாவா அவனை பாக்குறான். ஒரு செகண்ட் அவன் கண்ணை மட்டும் பாக்குறான். சாரி, எல்லாத்துக்குமே சாரி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வேகமா எழுந்துச்சு அந்த பக்கம் வேவ் போயிட்டான். அவன் போனதுக்கு அப்புறம் லாவாக்கு இன்னும் ரொம்ப ஒரு மாதிரி அவனுக்கும் கில்ட்டியா இருக்கும் போல. அவனும் ஃபீல் பண்ணிட்டு அப்படியே அந்த இடத்துல உட்கார்ந்துருக்கான். அதுக்கப்புறம் அடுத்த நாள் என்னை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீ கண்டுபிடிச்சில அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போ, ஏதாவது ஞாபகம் வருதான்னு பாக்குறேன்னு சொல்லியிருப்பான். அதுக்காக டம்மும் லாவாவும் வந்து வேவ் அங்க கூட்டிட்டு போறாங்க. இந்த இடத்துலதான் உன்னை கண்டுபிடிச்சி நீ இப்படி படுத்திருந்தேன்னு சொல்ல, இது டெமோவா பண்ணி காட்டேன், நான் எப்படி படுத்தேன், என் பக்கத்துல ஏதாவது இருந்ததா, நீ என்ன பண்ண, அது எல்லாத்தையும் எனக்கு செஞ்சு காட்டுறியா அப்படிங்கிற மாதிரி வேவ் கேட்க, ஓவரா தண்டா பண்றாங்கிற மாதிரி போய் படுத்துட்டான். இந்தா இப்படிதான் நீ படுத்திருந்த, நான் அங்க குளிச்சிட்டு இருந்தேன், யாராவது காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு நான் கத்துனேன், அதுக்கப்புறம் உன்னை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனேன், இதான் நடந்ததுன்னு சொல்ல, பக்கத்துல ஏதாவது இருந்ததா அப்படின்னு சொல்லி கேக்குறான். ஏய் இதுக்கு மேல எப்படிடா பண்ணணும், வாடா இங்கன்னு சொல்லிட்டு டக்குன்னு அவனை படுக்க வைக்கிறான். நான் எல்லாத்தையும் உனக்கு அப்படியே செஞ்சு காட்டுறேன் படுன்னு சொன்னா இதை வீடியோ எடுத்துட்டு இருக்கான் டாமு. நீ இந்த மாதிரி படுத்திருந்தியா, நான் வயித்தை இப்படி இப்படி அமுக்கணும்னா வாயில இருந்து கொஞ்சம் தண்ணி வந்ததா, தண்ணி வந்ததுக்கு அப்புறம் நீ அப்படியே சுத்தமா எதுவுமே பண்ணல, அப்படியே படுத்திருந்த, அப்புறம் உனக்கு நான் சிபிஆர் பண்றதுக்காக பக்கத்துல வந்தேன்னு சொல்லிட்டு பக்கத்துல போறான். புடிச்சு டக்குன்னு வேவனை தள்ளி விட்டான். போதும் போதும், எனக்கு எதுவுமே ஞாபகம் வரலன்னு நினைக்கிறேன், இதுக்கப்புறம் இதெல்லாம் பண்ணாத சரியா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கான். நீ இதெல்லாம் பண்ணியா எனக்கு இல்ல, வேற ஏதாவது இருந்ததா, ஒண்ணுமே இல்ல, உன்கிட்ட எதுவுமே இல்ல, இது மட்டும் தான் நான் பண்ணேன்னு சொல்ல, அது ஏ உன்னை நான் சோசியல் மீடியால போட்டேன்டா, பட் யாருக்குமே உனக்கு தெரியல, என்னடா நடக்குதுங்கிற மாதிரி டம்மு யோசிக்க, போதும் உன்னோட லைஃப் எவ்வளவு கஷ்டமா இருக்கு பாத்தியா, நீ என்ன பண்ணாலும் பரவாயில்ல, நான் எப்படியாவது உன்னை கண்டுபிடிச்சு வெளிய உங்க வீட்டுக்கு அனுப்புறேன் அப்படிங்கிற மாதிரி லாவா சொல்ல, நீ எனக்கு உண்மையா ஹெல்ப் பண்ணுவியாங்கிற மாதிரி வேவ் கேக்குறான். ஆமா உனக்கு ஏதாவது ஞாபகம் வரணும், அதுக்கு தானே எல்லாமே நான் பண்ணிட்டு இருக்கேன், வா கையை கொடு அப்படிங்கிற மாதிரி அவனை தூக்க, சரி ஓகேன்னு சொல்லிட்டு வேவு எந்திரிக்கிறான். எந்திரிக்கும் போது ஹக் பண்ற மாதிரி இருக்கு ரெண்டு பேருக்கும். வாவ் சூப்பர் சூப்பர், இதே போஸ்ட் கொடுங்கடா நல்லா இருக்குங்கிற மாதிரி டம்மு போட்டு எடுக்க, எருமை மாடுப்போ அந்த பக்கம் குடிச்சு தள்ளி விட்டுட்டு வாடா போலாம், அங்க மாமா வந்து குப்பை அள்ளிட்டு இருக்காரு ஹெல்ப் பண்ணலான்னு சொல்லி, அங்க பீச்ல இருக்க அந்த குப்பை எல்லாம் எல்லாரும் தண்ணி பாட்டில் எல்லாம் தூக்கி போட்டிருப்பாங்கல்ல, அந்த காலி பாட்டில் அங்க இருக்க குப்பை எல்லாத்தையும் எல்லாரும் சேர்ந்து அள்ளிட்டு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது அங்கிள் பெண்கள் தான் இதெல்லாம் ஹெல்ப் பண்ணி செய்வார் போல. ஒருத்தர் கேட்கிறாரு ஏன் இதெல்லாம் பண்ணணும், நம்மளோட இடத்த நம்ம தானே சுத்தமா வச்சுக்கணும், ஸோ இது டூரிஸ்ட் ஸ்பாட்டு, நிறைய பேர் இந்த வர இடம், நம்ம கிளீனா வச்சுக்கிறது நம்ம ஊருக்கு பெருமை அப்படிங்கிற மாதிரி குப்பையெல்லாம் அள்ளிட்டு இருக்கேன். அந்த பக்கம் பார்த்தா டாக்டரும் இருக்காரு. ஸோ இவன் எல்லாத்தையும் கிளீன் பண்ணி எடுத்துட்டு இருக்காங்க. அங்க யாரோ ஒருத்தர் உட்கார்ந்துருக்கிறாரு ட்ரிங்க் பண்ணிட்டு வயசானவர் போல. ஸோ அவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக டாக்டர் அங்க நின்றுட்டு இருக்க வேகமா பெண்கு போய் ஹெல்ப் பண்றான். போங்க அப்படின்னு சொல்ல மெல்ல மெல்ல அந்த ஆள் அந்த பக்கம் போயிட்டே இருக்கு. இது பார்க்கும்போது ஒரு மாதிரி இருக்கு டம் டாக்டருக்கு. டாக்டர் அமைதியா பேங்க பார்க்க இதெல்லாம் பண்ணி பழகிடுச்சுன்னு சொல்ல, நீ குப்பை அள்ளுற எல்லாம் கரெக்ட் தான், ஆனா இந்த மாதிரி மனுஷங்களை என்ன சொல்றது, பீச்லயே உட்காந்து குடிச்சிட்டு அப்படியே இருக்காங்க, அவங்களோட ஹெல்த்தை அவங்க தான் பாத்துக்க மாட்டேங்கிறாங்க, பட் எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி டாம் சொல்ல, சரி விடு அதை அப்புறம் பாத்துக்கலாம், நைட்டே ரூமுக்கு வாங்குற மாதிரி காதுக்குள்ள போய் ஏதோ சொல்லிட்டு இருக்கான் பெங்கு. அப்புறம் அங்க இருக்க குப்பையெல்லாம் அள்ளிட்டு இருக்க ரெண்டு பேரும் ரொமான்டிக்கா அப்படியே ஏதோ எடுத்து எடுத்து போட்டுட்டே இருக்காங்க. ஆஹ் அப்புறம் நான் உன்கிட்ட ஒண்ணு பேசணும், நான் அதை கண்டிப்பா நைட்டு சொல்றேன், நீ வந்துருவீல அப்படின்னு சொல்ல, நான் வரேன்டாங்கிற மாதிரி ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கா. அங்க டாக்டரோட அப்பா வராரு போல. பேங் உன்னை தான் பார்க்க வந்தேன்னு சொல்ல, ஆஹ் சொல்லுங்க பிரின்சிபால். அப்புறம் ரெண்டு பேரும் ஏதோ இன்ட்ரெஸ்டா பேசிட்டு இருந்த மாதிரி இருந்தது. பேசுனா பேசுங்க, இல்ல இல்லப்பா நாங்க சும்மா தான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அந்த பக்கம் டாக்டர் போக, உன்கிட்ட கொஞ்சம் நிறைய பேசணுவான்னு சொல்லிட்டு அந்த பக்கம் பெங்க கூட்டிட்டு போக, இது எல்லாத்தையுமே தள்ளி நின்று லாவா பாத்திருக்கான். லாவாக்கு லைட்டா உங்க மேல டவுட் இருக்கும் போல. அடுத்து குப்பையெல்லாம் அள்ளிட்டு இருக்கான் அவனும். அங்கிருந்து கிராட் வர அவனும் வந்து எல்லா திங்ஸும் எடுத்துட்டே இருக்க, அப்புறம் அங்க இருக்கிற வேவ் வந்து பாக்குறாங்க. வேவ் ரொம்ப நல்லவன் போல, எல்லார்கிட்டயும் ரொம்ப க்ளோஸா தான் இருக்கான். பட் பாவம் இல்ல, அவன் யாருன்னு நமக்கு தெரியாம தான் கஷ்டமா இருக்குன்னு அம்மா சொல்றான். ஆமா அதுக்கு நான் தான் ஹெல்ப் பண்ணணும்னு சொல்ல, அதெல்லாம் இருக்கட்டும், நைட் நான் பார்க்கு போறேன், நீயும் கூட வா, அங்க ட்ரக்ஸ் சூப்பரா இருக்கும் தெரியுமான்னு சொல்ல போகலான்னு சொல்லி பேசிட்டு இருக்கா. கராட்டுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. இந்த கொஞ்சம் கூட அறிவில்லையாடா, உன் கூட சேர்ந்து சேர்ந்து அவனையும் சேர்த்து கெடுத்துருவ போல இருக்குன்னு சொல்ல, ஹலோ ஏற்கனவே நான் கெட்டுதான் போயிருக்கேன் விடு அப்படிங்கிற மாதிரி லாவா சொல்றான். சி உங்க ரெண்டு பேர் கூட சேர்ந்து அந்த வேவ பையன் தான் பாவம், அவன் கிட்ட போய் நான் சொல்றேன் உங்க கூட சேரக்கூடாதுன்னு, இங்கே சொல்லு பாக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வேணே டாமு கிண்டல் பண்ணிட்டு இருக்க. கிராட் அந்த பக்கம் போறா. போங்கடி லூ போங்கடா லூசுங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போய் வேவ் கிட்ட, வேவ் அவங்க ரெண்டு பேரும் ஈவினிங் பார்க்கு போறாங்களாம், நீ எல்லாம் அங்க போகாத, நீ நல்ல பையனா இரு சரியா அப்படின்னு சொல்ல, அது கேட்டோன்னே அப்படியே வேவ்க்கு ஒரு மாதிரி இருக்கு, பார்க்கு போறானா அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் இங்க இருக்கிற ஒர்க் எல்லாம் முடிச்சிட்டாங்க போல. தமிழ் லாவாவும் பார்க்கு போலன்னு சொல்லி வண்டியில போலான்னு போக அங்க லா வே வரான். லாவா கிட்ட நீ போக கூடாது அப்படின்னு சொல்ல, நான் போவேன், ஏன் நீ எதுக்கு இது மாதிரி பேசுற, நானும் உன் கூட வரேன், நீ எதுக்கு வர, நீ என்னோட லவ்வரா இல்ல ஒய்ஃபா என் பக்கத்துலயே வர்றதுக்கு, நான் போய்க்கிறேன் ப்ளீஸ், என்னோட வழிக்கு யாரு வர்றது எனக்கு பிடிக்காதுன்னு சொல்ல, அப்படி இல்ல நான் அங்கிள் கிட்ட சொல்லி கொடுத்துருவேன், நீ பண்ற தப்பு எல்லாத்தையும் ஒழுங்கா என்னை கூட்டிட்டு போ, இல்லைன்னா நான் அங்கிளை கூப்பிடுவேன்னு சொல்லிட்டு அங்கிள் பேங்குன்னு கத்துறான். அட வாயை மூடுறா வாயை மூடுறான்னு சொல்ல டக்குன்னு லாவா அவன் வாயை மூடிட்டான். சீ ஏன் இந்த மாதிரி பண்ற, சரி உன்னை கூட்டிட்டு போறேன் ஒரு நிமிஷம் இருன்னு சொல்லிட்டு தம்பு கிட்ட சைக்கிளே சொல்றா, வண்டி நின்று போச்சுன்னு சொல்றா, தள்ளுற மாதிரி தள்ளிட்டு ஓடிடல அப்படிங்கிற மாதிரி. ஆனா அந்த தம்பு பையனுக்கு சுத்தமா புரியவே இல்லை. அவன் விளக்கண்ண மாதிரி அவன் என்னடா சொல்ற என்னடா சொல்றேன்ட்டு இருக்க. அதுக்கப்புறம் ஃபைனலி அவனுக்கும் புரிஞ்சிச்சு. சரி நான் வண்டி எடுக்கிறேன்னு சொல்லிட்டு உள்ள போய் வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டு, ஐயோ வண்டி ஸ்டார்ட் ஆகல தள்ளுடான்னு சொல்ல, தள்ளணுமா சரி இரு தள்ளுறேன்னு சொல்லிட்டு லாவா போறான். டேய் நான் மட்டும் தள்ள முடியாது, நீ வந்து ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லி வேவ கூப்பிட்டு அவனும் வரான். ரெண்டு பேரும் சேர்ந்து வண்டியை தள்ளிட்டே இருக்காங்க. வண்டியை தள்ளிட்டே இருக்கும்போது டக்குன்னு அங்க பாடுறா யாரும் நிக்கிறாங்கன்னு சொல்ல, வேவ் பையன் திரும்புறான். அவன் திரும்பின கேப்ல டக்குன்னு வண்டிக்குள்ள ஏறி அப்படியே லாவா உட்காந்துட்டு வண்டி ஸ்பீடா போயிடுச்சு, பாய் நீ அங்கிள போய் பாத்துக்கோ, நாங்க ரெண்டு பேரும் பார்க்கு போயிட்டு நைட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போயிட்டாங்க. டேய் நில்லு நில்லுன்னு சொல்லி கத்திக்கிட்டே அங்க வேவ் நிக்கிறான். அதுக்குள்ள வண்டி அவனோட தூரமா போயிடுச்சு. அவனுக்கு ஒரு மாதிரி இருக்கு. கொஞ்ச தூரம் ஓடி போறான். பட் அவனால அவங்களை கேட்ச் பண்ணவே முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதுக்கப்புறம் நைட் டைம் அங்க நடந்து வந்துட்டே இருக்கான். அங்க சுத்தி இருக்க பீப்புள்ஸ் எல்லாம் பார்த்தா இவனுக்கு ரொம்ப பயமா இருக்கு போல. எல்லாருமே இவன் பக்கத்துல க்ளோஸா வர மாதிரி இருக்கு. அங்க இருக்கிறவங்க எல்லாம் பார்க்கும்போது பயமா இருக்கு இவனுக்கு. டக்குன்னு இவனை கிராஸ் பண்ணி எல்லாரும் போயிட்டாங்க. அவங்க எல்லாம் கேஷுவலா போனா கூட அவங்க ஓடி வர்றதை பார்த்தா இவன்கிட்ட தான் வராங்களோ அப்படிங்கிற மாதிரி பயந்துட்டே தான் நடக்கிறான் வேவ். அதுக்கப்புறம் அங்க ஒரு வண்டி போகுது. அவங்க கிட்டே ஹெல்ப் கேட்கறேன், எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ண முடியுமா, என்னை வந்து இந்த பார்க்கு கூட்டிட்டு போங்க அப்படின்னு. அவங்களும் சரின்னு சொல்லிட்டு அந்த பார்க்கு கூட்டிட்டு வந்து விட்டுறாங்க. அதை பார்த்தனையும் லாவாக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. நீ எதுக்குடா இங்க வந்த அப்படின்னு சொல்லி கேட்க அங்கிருந்து ஒரு பொண்ணு வர, அவ பேரு ஹனி போல. ஓ நீங்க சொன்னீங்களே மெமரி லாஸ் ஆனவன் இந்த பையன் தானா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமா அவனுக்கு எல்லாமே பழசு மறந்துடுச்சுன்னு சொல்ல, இந்தா இதை தம்மடி பழசெல்லாம் ஞாபகம் வந்துருன்னு சொல்ல, அவனா அவனுக்கு சிக்கன் மாதிரி அதெல்லாம் பண்ண மாட்டான் அப்படிங்கிற மாதிரி லாவா சொல்ல, என்னால முடியும் நான் அடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி கையில வாங்குறான். அதாவது ஃபர்ஸ்ட் இதெல்லாம் தப்பு வேண்டான்னு அவன் சொல்லுவான். பட் இவங்கெல்லாம் சேர்ந்து ஊசி பேத்தி அவனை ரொம்ப அசிங்கப்படுத்துற மாதிரி பேச என்னாலே முடியும்னு சொல்லிட்டு அவன் வாங்கி ஜஸ்ட் ஒரு ஸ்மோக் பண்றான். அவனால சுத்தமா முடியல, இரும்பிக்கிட்டே இருக்கான். இவனா இதுக்கு செட் ஆக மாட்டான்னு சொன்னேன்ல, வாங்க நம்மளாம் போலான்னு சொல்லிட்டு எல்லாரும் போயிட்டாங்க. அப்படின்னு நின்னு வேவ் அதை கையில பாத்துக்கிட்டே இருக்கான். அப்புறம் அந்த சீனை கட் பண்ணி இங்க நம்ம டாக்டர் பையனை தான் காட்டுறாங்க. டாக்டர் பையனும் நம்ம அங்கிள் பெங்கும் ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ரெண்டு பேருக்கும் ஹாப்பியா இருக்கு. அப்படியே ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கா. லாவாவை பத்தி வேவை பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. ஸோ உன்னை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு, நீ நிறைய ஹெல்ப் பண்ற எல்லாருக்கும், நீ வேவுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிற, லாவாவை கரெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன்னு சொல்லி, ஆமா அவன் அம்மா வந்து என் கூட அனுப்பிட்டாங்க, ஆனா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்னை வந்து என் பேரண்ட்ஸ் கிட்ட இருந்து நான் பிரிஞ்சு வந்தேன், இப்ப நான் இந்த வில்லேஜோட சீஃப் அப்படிங்கிறது வந்து ஜஸ்ட் டம் என்னை கூப்பிடுறானே தவிர மத்தபடி என்னோட இது வந்து பெருசா ஆகல, அதாவது நான் இன்னும் ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரல அப்படிங்கிற மாதிரி அங்கிள் பேங்கு வந்து ரொம்ப ஃபீல் பண்றாரு. நீ அப்படிலாம் சொல்லாத, நீ வந்து என் பேரண்ட்ஸ் கிட்ட பேசு, கண்டிப்பா அவங்க எல்லாத்துக்கும் ஓகே சொல்லுவாங்கன்னு தோணுது, இந்த ஊர்லயே நீ தானே ரொம்ப பெரியவன், அதாவது நிறைய ஐலாண்டை நீ வாங்கியிருக்கீல, இந்த ஐலாண்ட்ல நிறைய இடத்த நீ வாங்கியிருக்க, எல்லாமே உன் கண்ட்ரோல்ல தானே இருக்குன்னு சொல்ல, நீ நினைக்கிற மாதிரி நான் ரிச் கிடையாது, டம்மு ஜஸ்ட் எனக்கு சீஃப்னு சொல்றாங்கிறதுக்காக எல்லாரும் சொல்றாங்க, மத்தபடி வேற எதுவும் இல்லைன்னு சொல்ல, நீ நினைக்கிற மாதிரி கிடையாது, ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நீ எல்லாத்துலயுமே கூலா இருப்ப, எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஸோ நீ கேளு, என் பேரண்ட்ஸ் ஒத்துப்பாங்கன்னு சொல்லி டாக்டர் சொல்ல ரெண்டு பேரும் அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா இங்க அப்படியே படுத்து கிடக்குறான் வேவு. ஏய் இவனுக்கு என்னடா ஆச்சு, பயமா இருக்குடான்னு சொல்ல, ஒண்ணும் இல்ல அவனோட மெமரி கொஞ்சம் கொஞ்சமா வந்தாலும் ஒரு வெயிட் பண்ணுங்கிற மாதிரி ஹனி சொல்லிட்டு இருக்க. டாமும் சொல்றான், வேணா ஒண்ணு பண்ணட்டா, படத்துல எல்லாம் பாப்போம்ல, மண்டையில ஏதாவது போட்டு அடிச்சோம்னா பழசெல்லாம் ஞாபகம் வந்துரும்ல, அந்த மாதிரி ஏதாவது எனக்கு ஞாபகம் வந்தா நான் ட்ரை பண்ணவான்னு சொல்ல, எரும மாடு நீ ஏதாவது பண்ணி வச்சிடாத, அவன் இப்ப இருக்கிறதே போதும் அப்படிங்கிற மாதிரி லாவா புலம்பிட்டு இருக்கான். இல்லடா எனக்கு என்னமோ தோணுது, ட்ரை பண்ணி பார்க்கலாம், ஜஸ்ட் நம்ம ஒரு சின்ன ட்ரை தானே, அதெல்லாம் தப்பு, எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் ஃபன்னா ஜாலியா இருக்கும்டா புரிஞ்சுக்கோன்னு சொல்ல, லூசு மாதிரி பண்ணாத, நீ அந்த பக்கம் போ, அவனை நான் பாத்துக்கிறேன் சரியான்னு சொல்ல, பாவண்டா அவன் அப்படிங்கிற மாதிரி ஹனி அந்த பக்கம் போக, லாவா மட்டும் அப்படியே வேவ நின்று பாத்துட்டே இருக்க ஒரு மாதிரி இருக்கு.
பக்கத்துல போய் பார்க்க அவன் அப்படியே கண்ணை திறந்தான் பட்டிருக்கான். பட் ஒரு மாதிரியாவே இருக்கான். ஏ வேவ் எந்திரிடா எந்திரி, நீ ஓகேவா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்க அவன் எதுவுமே பேச மாட்டேங்கிறான். கண்ணை திறந்திருக்கான், அப்படியே படுத்திருக்கான். அவனை அப்படியே லைட்டா தூக்கி அப்படியே உட்கார வைக்கிறான். ஒரு செகண்ட் அவனை பார்த்துட்டே இருக்க, ஏ வேவ் இங்க பாரு என்னன்னு சொல்ல, உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா, என்ன பாரு, என்ன உனக்கு தெரியுதான்னு சொல்ல, கையில ஒரு படகுக்காக வச்சிருக்கோம்ல அந்த ஸ்டிக்கை எடுத்து அடிக்கலான்னு வர அதை பார்த்த உடனே அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. வேவ் அப்படியே அவனை பிடிச்சி தள்ளி விட்டுட்டு ஓடுறான். அவனோட விஷுவல்ஸ்ல விக்டர் இவனை அடிக்க வர்ற மாதிரி, அடிச்சு தண்ணியில தள்ளி விட்ட மாதிரி இருக்கு. அவன் பாட்டுக்கு ஓடி போயிட்டான். ஐயோ என்னடா ஆச்சுன்னு சொல்லி பயந்து போயிட்டானுங்க இவனுக்கு ரெண்டு பேரும். ரோட்ல நடந்து வந்துட்டு இருக்கான் வேவ். அவனுக்குள்ள அப்படியே ஒரு மாதிரி இருக்கு, எதேதோ நடக்கிற மாதிரி இருக்கு. அவன் அந்த தண்ணி தண்ணிக்கு நடுவுல அந்த படகுல உட்காந்து பேசினதெல்லாம் ஞாபகம் வருது. விக்டர் இவன் கிட்ட பேசினது, இவனை புடிச்சு கீழே தள்ளி விடுறான். அவன் தான் தண்ணிக்குள்ள தண்ணிக்குள்ள அப்படியே உள்ள உளுந்துட்டான். உளுந்துட்டு டாவின் அப்படியே ஏதோ திங்க் பண்ணிட்டு இருக்க, திடீர்னு பார்த்தா வேவ் வேவ்னு ஒரு குரல் கேக்குது. திரும்பி பார்த்தா அங்க இருந்து வந்து நிக்கிறான் நம்ம சரு லாவா. ஏய் நான் தான்டா, உனக்கு ஒண்ணும் இல்லடா, நான் உன் பக்கத்துல இருக்கேன், நீ கவலைப்படாத, உனக்கு ஏதாவது ஞாபகம் வந்ததான்னு சொல்லி கேட்க இவனுக்கு ரொம்ப பயமா இருக்கு. விக்டர் இவனை அடிச்சது, இவன் உள்ள விழுந்தது, அதான் திரும்ப திரும்ப அவன் கண்ணு முன்னாடி வருது. அவனுக்கு ரொம்ப பயமா இருக்கு. ப்ளீஸ் என்னை விட்டுறாத, என்ன ஹர்ட் பண்ணிடாத ஹர்ட் பண்ணிடாதன்னு சொல்ல, டேய் நான் லாவாடா, நான் உன்னை ஹர்ட் பண்ண மாட்டேன், வா உன்னை நான் வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்ல, வீடா எனக்கு வீடே இல்லையேன்னு சொல்ல, டேய் லூசு மாதிரி பேசாத, நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா தானே இருக்கோம், கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகு, நீ புரிஞ்சுக்கோ சரியா, நான் உன்னை பத்திரமா கூட்டிட்டு போறேன், ஒண்ணுமே இல்லை, நான் உன்கிட்ட விளையாட்டுக்கு தான் எல்லாம் பண்ணும், உன்னோட லைஃபை சேவ் பண்ணது, உன்னை காப்பாத்துனது நான் தாண்டா, உனக்கு ஞாபகம் இருக்குல்ல, நான் தாண்டா லாவா, கொஞ்சம் அமைதியா யோசிச்சுப்பாரு, உனக்கு எந்த பிரச்சனையும் வராது, என்ன நீ நம்பலாம், நான் உன்னை பத்திரமா பாத்துப்பேன் சரியா, உன்னை காப்பாத்துனது நான் தான் நான் தான் திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்கான். அதெல்லாம் கேட்கும் போது தான் வேவ்க்கு லைட்டா அவன் மேல நம்பிக்கை வருது. டக்குன்னு அவனை ஹக் பண்ணிட்டு என்னை காப்பாத்து காப்பாத்துன்னு அழுதுட்டே இருக்க டம் அந்த இடத்துக்கு வரான். டேய் சாரிடா, விளையாட்டுக்கு பண்ணது ஏதோ சீரியஸ் ஆயிடுச்சு போல இருக்குடான்னு சொல்ல, முதல்ல இவனை இங்க இருந்து நம்ம கூட்டிட்டு போலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து அவனை கூட்டிட்டு போறாங்க. ரொம்ப பயமாவே இருக்கு வேவ்க்கு. அப்படியே அவன் மேல கையை போட்டு ஒரு வழியா அங்க இருந்து ரெண்டு பேரும் அவனை கூட்டிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்து அவனுக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் எல்லாம் பண்ணி விடுறான். அப்பயும் ஒரு மாதிரி அழுதுகிட்டே படுத்திருக்கான் வேவ். இவன் அழுகுறான் அப்படிங்கிறது புரியுது. என்னாச்சுடா, ஏன்டா உன் உடம்பு சேக் ஆயிட்டே இருக்குன்னு சொல்ல, ப்ளீஸ் என் கூட நீ பெட்ல படுத்துக்கிறியா, என் பக்கத்துல படுத்துக்கிறியா அப்படின்னு சொல்ல ஒரு மாதிரி இருக்கு லாவா. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவன் வந்து இவன் பக்கத்துல படுத்துட்டான். என்னை ஹக் பண்ணிக்கிறியா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, என்னை ஹக் பண்ணிக்கிறியா ப்ளீஸ் அப்படிங்கிற மாதிரி வேவ் சொல்றான். இவன் அவனை ஹக் பண்ணிக்கிறான். ஹக் பண்ணிட்டு அப்படியே டைட்டா படுத்திருக்கான். அப்பதான் அவனுக்கு தோணுது, சரி இவனை பாவம் ரொம்ப கஷ்டப்படுத்துற மாதிரி பேசிட்டோன்னு. அப்புறம் ஏதோ ஞாபகம் வருது இவனை காப்பாத்துனதெல்லாம். அப்ப வந்து இவன் பக்கத்துல ஒரு வாட்ச் ஒண்ணு கடந்திருக்கும். அந்த வாட்ச் ஞாபகம் வர வேகமா போய் பேக்கெட்ல இருந்து அந்த வாட்ச் எடுத்து இவன் கையில போட்டு விடுறான். எல்லாம் சரியாயிரும், உன்னை பத்தின ஞாபகம் உனக்கு சீக்கிரம் வந்துடும், நீ கவலைப்படாதன்னு சொல்லிட்டு அப்படியே இவனை ஹக் பண்ணிட்டு அவன் படுத்துக்கிறான். அப்புறம் ஒரு சைட் ஸ்டோரி காட்டுறாங்க. இந்த அராந்தால தான் காட்டுறாங்க. டாவினை காணும்னு ஃபோன் பண்ணி பாக்குறாங்க, போனே எடுக்கல, என்னாச்சுன்னு புரியலன்னு சொல்லிட்டு அக்கா தான் அழுதுகிட்டே இருக்கா. எல்லாம் என் தப்பு தான், அவனை நான் போக விட்டுருக்கவே கூடாது, அவனை போக விட்டது என்னோட தப்பு ச்சே அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே இருக்கா. அவன் நிறைய பேர் வராங்க. அதாவது இந்த அரசர்களுக்கான போட்டி நடக்கும் போல.
அதுல விக்டரும் இருக்கான். அதனால விக்டரோட அப்பா வந்து சொல்றான், இதுக்கப்புறம் விக்டர் தான் அந்த பொசிஷனுக்கு வர போறான்னு. ஆமா அவன் எங்க இருக்கான்னு எனக்கு தெரியல, அவன் வந்து ஓடி போயிட்டான், இதுக்கப்புறம் வந்து இந்த இடத்துக்கு வரமாட்டான், என்கிட்ட அவன் சொன்னாங்கிற மாதிரி விக்டர் சொல்ல அக்காவுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. இதுல நீ தான் ஏதோ பண்றேன்னு எனக்கு தோணுது, நீ தான் என் தம்பி ஏதோ பண்ணிருக்க, சொல்லு உண்மை சொல்லுன்னு சொல்லி அக்கா கேட்க, நான் என்ன பண்ணிருக்கேன், அவனுக்கு இந்த அரசராக விருப்பம் இல்லை, அவனே ஊரை விட்டு ஓடி போயிட்டான், திரும்ப அவன் வரவே மாட்டான், நீங்க எவ்வளவு தூரம் பார்த்தாலும் அவன் வரமாட்டாங்கிற மாதிரி விக்டர் சொல்லுவான். இந்த விக்டர் பையன் அரசர் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் வேணும்னே அவனை கொலை பண்றதுக்காக பேங்கா கூட்டு போறேன்னு சொல்லி அந்த ஐலாண்டை தள்ளி விட்டான் போல. ஸோ அது இன்னும் டீப்பா காட்டல, இதுக்கப்புறம் தான் காட்டுவாங்க. ஸோ அக்காவுக்கு டென்ஷன் ஆகுது, கத்தலான்னு போக பக்கத்துல ஒருத்தர் நிக்கிறார். இவன் தான் நம்ம அக்காவோட ஜோடியா வருவார் போல, நம்ம டேங்க் பையன், அதாவது நம்ம வேம்பியர் சீரீஸ்ல வந்தான்ல கோல்டன் பிளட்ல அந்த டேங்க் பையன். ஆக்சுவலி இதுல கேரக்டர் பேர் என்னன்னு தெரியல, அப்புறமா பேரு தெரிஞ்சா சொல்றேன் உங்களுக்கு. ஸோ வேணாம் நீ எதுவும் பேசாத அமைதியாரு அப்படிங்கிற மாதிரி சொல்ல என்ன பண்றதுன்னு புரியாம அக்காவும் கொஞ்சம் சைலண்ட் ஆயிட்டாங்க. ஸோ அதோட இந்த எபிசோடு வந்து இங்க முடிச்சிருக்காங்க. அடுத்த எபிசோட்ல கண்டிப்பா இன்ட்ரெஸ்டிங்கா இது ஒன்று நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். ப்ரமோ பார்த்தேன், ப்ரமோவே கொஞ்சம் தூக்கலா ஸ்பைசியா இருக்குது. வெயிட் பண்ணி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பற்றி கருத்துக்களை சொல்லுங்க. மறக்காம அடுத்த எபிசோட் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.